அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காவது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உபவாச நாளென்று நாம் வந்திருக்கிறோம். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை தேவன் தருவாராக. அதிக அதிகமாய் தேவனுடைய கிருபை உங்கள் மேல பெருகுவதாக. நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே ஊழியங்களிலே கர்த்தருடைய கிருபை இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பல்வேறுபட்ட தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பண தேவை, பொருள் தேவை, சில பிரச்சனைகள் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அப்படிப்பட்ட மக்களுக்கு கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். இந்த Kalai manna நிகழ்ச்சியானது அநேகருக்கு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாய் இந்த நாளிலே வருகின்ற தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் விடுதலையும் கொண்டு வரும். இந்த நாளிலும் இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய வசனங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்துக்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். இந்த உலகத்துல யாருமே பாவத்தை மன்னிக்க மாட்டாங்க. பாவத்தை மன்னிச்சாலும் அதை நினைவில் வைத்து கொண்டே இருப்பாங்க. மனுஷனுக்கும் கர்த்தருக்கும் வித்தியாசம் உண்டு. மனிதன் மன்னித்து அதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருப்பான். ஆனால் கர்த்தர் ஒருவனை மன்னித்தால் அவர் மறந்து விடுவார். அந்த பாவத்தை அவர் நினைத்து கூட பார்க்க மாட்டார். அந்த தடத்தை கூட அவர் அழிக்க ஆயத்தமாய் இருக்கிறார், ஆயத்தமாய் இருந்தார். எனவே உங்க வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகள், பாடுகள் வழியே சென்று கொண்டிருக்கலாம். சில நேரத்துல ஆண்டவரை தேடாமல் இருக்கலாம். ஆண்டவரிடம் திரும்பினீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லி வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில அவர் கண்டடையத்தக்க சமயம் வைத்திருக்கிறார். இப்பொழுது காலங்களில தேவனை தேடுவதற்கு அதிக வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த சூழ்நிலையை விட்டுட்டு இன்னொரு காலத்துல தேடிக்கிறலாம், பின்னால பார்த்துக்கிடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. சில நேரங்களில சில மக்கள் எப்படின்னா தனக்கு கொடுக்கிற வாய்ப்புகளெல்லாம் அள்ள தட்டி பின்னாட்களில ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவரை கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களுக்கு வாழ்க்கையில நன்மை செய்திருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒருவருக்கு அதிக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் மனம் போன போக்கிலே பல இக்கட்டுகளில, பிரச்சனைகளில, அவதூறான காரியங்களில செய்து கொண்டு வந்தார். ஒரு சூழ்நிலையில அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அங்கே உட்கார்ந்து அவர் யோசித்து கொண்டிருக்கிறார். வெளியே இருக்கும்போது இவங்களெல்லாம் சுவிசேஷம் நமக்கு சொன்னாங்களே, நம்ம அதை கேட்கலன்னு சொல்லி அந்த சமயத்தை பயன்படுத்தி ஆண்டவரிடம் ஜெபித்தார். ஆண்டவரே, நீர் எனக்கு இந்த பாவத்தை மன்னித்து எனக்கு விடுதலை செய்வார் என்று சொன்னால் நான் வெளியே வந்து ஒரு சர்ச்சைக்கு போவேன், சர்ச்சோட சேர்ந்து நான் ஊழியம் செய்வேன் என்று அர்ப்பணித்தார். பல மாதங்கள் கழித்து அவர் ஜெபத்தின்படியே ஆண்டவர் அவருக்கு விடுதலை கொடுத்தார். சபைக்கு வந்தார். சபை மக்களோடு சேர்ந்து ஊழியத்துக்கு சென்றார். கர்த்தர் அவரை ஆசீர்வாதம் வைத்தார் அந்த நாட்களிலே. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் அந்த சூழ்நிலையை பயன்படுத்தினார், அதன்படி செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நல்ல சமயங்களை தருகிறார். ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். அடுத்துக்கு அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கன் தன் வழியை விட்டும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டும் திரும்ப கடவன் என்று சொல்லி. மனம் திரும்புதல்ல ரெண்டு விதமான தன்மை இருக்கு. ஒன்று, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது. இந்த பாவத்திலிருந்து யார் விடுதலை பெற முடியும்னா, யார் உணர்றாங்களோ அவங்க தான் மனம் திரும்ப முடியும். துன்மார்க்கன் பாருங்க, தன் துன்மார்க்கத்திலேயே இருப்பான். இந்த துன்மார்க்கனுக்கு இன்னொரு பேர் என்ன, பொறுப்பற்றவன். இந்த துன்மார்க்கன் எப்படின்னா வீட்டை கவனிக்க மாட்டான், தன்னை மட்டும் செல்பிஷா அவன் யோசித்து அப்படி செய்து கொண்டிருப்பான். துன்மார்க்கன் பல பாவங்கள்ல மாட்டி சில பாவங்களை தண்ணீர் போல பருகி கொண்டிருப்பான். யார் யாரை பத்தி கவலை இருக்காது. இவன் இந்த துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு தன் வழியை விட்டு மனம் திரும்பணும். அக்கிரமக்காரனை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமக்காரன் பாவத்தின் மேல பாவத்தை செய்து தன் நினைவுகளாலே பாவம் செய்து தேவையில்லாத காரியத்தை யோசித்து கொண்டு பத்து வருஷம் நடக்க போறதுக்கு அதை இப்பவே யோசித்து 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 தேவனை விட்டு பின்வாங்கி பல பாவத்துல இக்கட்டுல செய்து கொண்டிருப்பான். எனவே அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு திரும்பணும். அக்கிரமக்காரன் எதுவுமே கண்டுக்கிட மாட்டான். அவன் செய்யறது அவனுக்கு கரெக்டுன்னு சொல்லி தோணும். இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்கெல்லாம் அக்கிரமக்காரர்கள். எனவே இப்படிப்பட்டவங்க பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுவும் இங்க சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரிடத்தில் திரும்ப கடுவானா.
ஏன்னா அநேகர் பாருங்க, வேற எங்கேயும் போயிடக்கூடாது, வேற யாரையும் பாவ மன்னிப்புக்கு கேட்டுறக்கூடாது. ஆகவேதான் சொல்லப்பட்டது, கர்த்தரிடத்துக்கே திரும்ப கடவன். ஏன்னா கர்த்தர் மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க, அவர்கிட்ட மட்டும்தான் வல்லமை இருக்கிறது, அவர் மட்டும்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும். அவரிடத்துல திரளான மன்னிப்பும் மீட்பும் உண்டாம். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர். உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல அக்கிரமம், துன்மார்க்கத்தனமான காரியங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால், இல்லாவிட்டா மற்றவங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், உங்க சொந்த பந்தங்கள் யாராவது இப்படி பாவத்துல செய்து கொண்டு இருப்பாங்கன்னா அவங்களுடைய ரட்சிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை தன்னை அறியாமலேயே சில நேரங்கள்ல நம்ம தேவையில்லாத யோசித்து யோசித்து நம்ம மனசோர்வு அடைஞ்சிருவோம். இப்படிப்பட்டவங்களும் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். இந்த சமயத்துல எல்லாவற்றையும் அவரிடம் அறிக்கை செய்து விட்டுவிட்டால் நிச்சயமாய் நமக்கு மன்னிப்பு உண்டு, இரக்கம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையை அவர் முற்றும் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். எத்தனையோ சாட்சிகளை கேட்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத இருந்த காலத்துல ஆண்டவரை தேடணுன்றதுனால ஆண்டவர் என்னை நல்லா வைத்தார்னு சொல்லி எத்தனையோ சாட்சிகளை கேட்கிறோம். உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். கவலைப்படாதீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்களும் எங்களிடம் ஏதாவது தவறு இருக்கும் என்று சொன்னால், இதை பார்த்து கொண்டிருக்கிற மற்றவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது தவறு இருக்கும் என்று சொன்னால் அதையெல்லாம் மன்னித்து இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு உம்மை நோக்கி கூப்பிட, உம்முடைய அருகை வர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எங்க மேல வச்சிருக்கிற திட்டங்களும் நோக்கங்களும் நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பாவங்களை கர்த்தர் மன்னிப்பீரா ஜெபிக்கிறேன். எத்தனையோ மக்கள் இன்னும் உம்மை அறியாமல் அறிந்திருந்து கூட அவங்க மனப்போன போக்குல போறாங்க. அவங்க இன்னும் உம்மிடம் திரும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தரிடத்துக்கே திரும்ப கடவன் என்ற வார்த்தைப்படி உம்மிடம் மறுபடியும் திரும்பி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். இந்த பிரயாணங்களை ஆசீர்வதிங்க. பிரயாணம் பண்ணுகிறவர்களுடைய பிரயாணம் ஆசீர்வாதமா இருக்க, பாதுகாப்பா இருக்க உதவி செய்யுங்க. Kalai manna நேயர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளில உங்க கரத்தால் ஏந்தி தூக்கி சுமந்து நடத்துவீரான் ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அலைகளை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார்.